ஜி எம் ஹெல்த்கேர் மருத்துவமனை பதிமூன்று மணி நேர கல்லீரல் அறுவை சிகிச்சையின் மூலம் நாற்பத்தெட்டு வயது மதுரை நோயாளியின் உயிரை காப்பாற்றி உள்ளது. இருபத்து நான்கு பேர் கொண்ட மருத்துவக் குழு வெற்றிகரமாக பதிமூன்று மணி நேர சிக்கலான உயிருள்ள நபர் கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சையை நடத்தியது. ஒவ்வொரு ஆண்டும் தென் தமிழகத்தில் சுமார் இருபத்தையாயிரம் பேர் நாள்பட்ட கல்லீரல் நோயால் பாதிக்கப்படுவதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. மதுரை, ஜூலை மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து சென்னை எம் ஜி எம் ஹெல்த்கேர் மருத்துவமனை முன்னணி கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை நிபுணர், மதுரை லில்லி மிஷன் மருத்துவமனையின் கல்லீரல் சிகிச்சை நிபுணரின் ஆதரவுடன் பதிமூன்று மணி நேர உயிருள்ள நபர் கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சையை வெற்றிகரமாகச் செய்து நாற்பத்தெட்டு வயது மதுரை நோயாளின் உயிரை காப்பாற்றினார். கடுமையான மஞ்சள் காமாலை, வயிறு வீக்கம், உடல் சோர்வு, உணவுக் குழாயிலிருந்து இரத்தப்போக்கு மற்றும் படிப்படியான கல்லீரல் செயலிழப்பால் அவர் அவதிப்பட்டு வந்தார். அவர் சீராக குணமடைந்து அறுவை சிகிச்சைக்கு பிந்தைய பதினான்கு நாட்களுக்குள் மருத்துவமனையிலிருந்து டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டார். நோயாளியின் மனைவி தனது கல்லீரலின் ஒரு பகுதியை தானம் செய்ய முன்வந்தார். உயிருள்ள நபர் நன்கொடை கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை என்பது நோய்வாய்ப்பட்ட கல்லீரலை நன்கொடையாளரின் கல்லீரலின் ஒரு பகுதியை கொண்டு மாற்றுவதாகும். வெட்டி எடுக்கப்பட்ட கல்லீரல் சில வாரங்களுக்குள் மீண்டும் தானாகவே வளர்ந்து விடும் என்பது குறிப்பிடத்தக்கது. இம்முறையில் நன்கொடையாளரின் உடற்கூறுகளை வரைபடமாக்க மேம்பட்ட மூன்று டி இமேஜிங் மற்றும் மெய்நிகர் அறுவை சிகிச்சை திட்டமிடல் பயன்படுத்தப்பட்டது. இரத்த இழப்பை குறைப்பதற்கும் அறுவை சிகிச்சை துல்லியத்தை உறுதி செய்வதற்கும் அல்ட்ராசவுண்ட், செயற்கை கிராஃப்ட் புனரமைப்பு மற்றும் துல்லியமான கருவிகளை அறுவை சிகிச்சை குழு பயன்படுத்தியது. அதே நேரத்தில் நிகழ்நேர இதய கண்காணிப்பு அறுவை சிகிச்சை முடியும் வரை நோயாளியை பாதுகாத்தது. இந்த நடைமுறையில் அறுவை சிகிச்சை நிபுணர்கள் மற்றும் மயக்க மருந்து நிபுணர்கள் மற்றும் கூடுதல் பணியாளர்கள் அடங்கிய இருபத்து நான்கு பேர் கொண்ட குழு பங்கேற்றது. எம் ஜி எம் ஹெல்த்கேரின் கல்லீரல் நோய்கள் மாற்று மற்றும் எச் பி பி அறுவை சிகிச்சை நிறுவனத்தின் மூத்த ஆலோசகர் மற்றும் இயக்குனர் டாக்டர் எஸ் தியாகராஜன் தலைமையில் மதுரை லில்லி மிஷன் மருத்துவமனையின் இரைப்பை குடலியல் நிபுணர், கல்லீரல் சிகிச்சை மற்றும் endoscopist doctor A C Arun ஆதரவுடன் இந்த மாற்று அறுவை சிகிச்சை நடத்தப்பட்டது.